ஹாய், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் இப்போ போக போகிறோம். வாங்க, இன்னைக்கு டே எப்படி போகுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
என்னடா ஹாய் சத்தம்லாம் பயங்கரமாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்தாச்சு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாங்க எப்படி ட்வின்ஸோ அதே மாதிரி இவனுங்களும் ட்வின்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு பையன் பேர் வந்து அர்ஹான், ரெண்டாவது பையன் பேர் அஸ்லான். இந்த இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, ஹாய் சொல்கிற பேர் அஸ்லான், பின்னாடி இருக்கான் பேர் அர்ஹான். அண்ட் அவங்க ரெண்டு பேரும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இவங்களோட மம்மி டாடி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா vlog வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்க போகுது. ஏன்னா நாங்கள் சம்மர் அதுவுமா எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு பிளான் பண்ணப்போ ஃபேமிலியாக நானும் சரி அவங்களும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்விம்மிங் பூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக நாங்கள் வந்த இடம் தான் MRD Resort. இந்த MRD ரெசார்ட்டை நீங்கள் நார்மலாகவே கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா திருச்சிக்காரவங்களுக்கு ஒரு ஹிடன் ஜெம்மான பிளேஸ்னே சொல்லலாம். ஒரு ப்ரைவேட்டான பூல், ப்ரைவேசியான Resort வேணும், ஒன் டே ஃபேமிலியோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வர வேண்டிய இடம் MRD Resort தான். இது வந்து சின்ன பனையூர், அதாவது நம்ம வயலூர் ரோட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நெய்தலூர் போகிறோம் இல்லையா, அந்த சைடு லொக்கேட் ஆகிருக்கு. இதுக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு பார்த்தீங்கன்னா ஈச் பெர் பர்சனுக்கு 100 ருபீஸ். அண்ட் இங்கேயே தாபாவும் இருக்கிறதுனால நீங்கள் என்ன ஃபுட் கேட்குறீங்களோ அந்த ஃபுட்டை அவங்க கஸ்டமைசேஷன் பண்ணியும் உங்களுக்கு தருவாங்க. மீன் குழம்புலேருந்து மீல்ஸ்லேருந்து உங்களுக்கு சிக்கன் 65 வேணுமா, chicken noodles, chicken fried rice என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப்பு ரொம்ப ப்ரைவேட்டாகவும் இருக்கணும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக MRD ரெசார்ட்டுக்கு வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் தான் நாங்கள் கிளம்புனோம். ஒரு 2 o'clock மேலே கிளம்புனோம். கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிடாம கிளம்பிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் அங்கே போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போனோடனே நாங்கள் போன நேரமும் என்னென்னு தெரில, ஃபுட்டு வந்து அவைலபிள் இல்லை. அதுக்காக அவங்க இல்லைன்னு சொல்லலை, எங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணாங்க. சிக்கன் நூடுல்ஸ் வந்து நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணாங்க. பட் அது செய்கிறதுக்கு டைம் கொடுக்கணும் இல்லையா, அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே போய் குளிச்சுட்டு வந்துட்டு வந்து சாப்பிடுங்க, நாங்கள் அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னனால நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து குளிக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னவங்க விளையாடுறதுலேருந்து பெரியவங்க விளையாடுறதுலேருந்து அழகாக பூல் எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்குது. அந்த swimming pool பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்க விளையாடுறது வந்து ஒரு அரௌண்ட் 13 அடி இருக்கும். ஸோ அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக பலூன் எல்லாமே இருந்தது.
அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது மாடரேட் ஹைட்டு, கிட்ஸும் விளையாடலாம், கொஞ்சம் பெரியவங்களும் விளையாடலாம். அண்ட் இதை விட சின்னதாக கிட்ஸுக்கும் அவைலபிள் இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக நல்லா மெயின்டெனன்ஸோடு இருந்தது. ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எங்கள் குழந்தைங்க அந்த ஸ்லைடு எல்லாமே யூஸ் பண்ணாங்க. நானும் பார்த்திங்க அப்படின்னா சரி சும்மா தானே இருக்கோம், அந்த ஸ்லைடில் போய் நம்ம விளையாடலாம்னு சொல்லிட்டு நானும் இந்த ஸ்லைடை யூஸ் பண்ணேன். கொஞ்ச நேரம் விளையாண்டேன், கொஞ்ச நேரம் வெளியே வந்தேன், திருப்பி கொஞ்ச நேரம் விளையாண்டேன், இப்படி தான் இருந்தது.
1000 வீர சாகசம் இருந்தாலும் இப்ப நான் பண்ண போற பெரிய சாகசத்தை நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. Let's see. பயமா இருக்குடா.
உட்காரு உட்காரு.
ஐயப்பா, ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருப்பா. துன்ப கண்கள்லாம் திறந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தா டார்ச்சர் பண்ணாம இருப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் நாம எதிர்பார்க்க கூடாது மனுஷன். ஆமா, உனக்கு ஒரு அடி போலவள உன்னைய ராஸ்கல் தண்ணியில.
நான் மட்டும் போனால் பத்தாதுன்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அவளுக்கு ஸ்விம்மிங் தெரியாது, இருந்தாலும் அவள் எனக்காக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொன்னோன்றதுக்காக இந்த ஸ்லைடெல்லாம் ட்ரை பண்ணா ஸ்லைடில் போய் என்ஜாய் பண்ணோம். அண்ட் நான் வந்து கொஞ்சம் தான் ஸ்விம் பண்ணுவேன், ரொம்ப நாள் ஆச்சு டச் விட்டு போச்சு. ஆனால் நான் ஸ்விம் பண்ணுவேன். அந்த ஸ்விம் ஃபுட்டேஜ் நான் எடுக்கலை, நாங்கள் மாறி மாறி என்ஜாய் பண்ணுறதுல இருந்ததுனால இந்த ஃபுட்டேஜ் மிஸ் ஆகிடுச்சு. பட் ஆனால் I love swimming. Swim எனக்கு பிடிக்கும் பண்ணுறது. நான் 8th standard படிக்கும் போதே வந்து இந்த சம்மர் லீவில் சம்மர் கேம்ப் போடுவாங்க 2 மந்த்ஸு. ஸோ திருச்சியில் பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ் கோர்ஸ் போட்டிருந்தாங்க, ஸ்விம்மிங் டீச் பண்ணாங்க. ஸோ அந்த இதில் தான் நான் போய் கற்றுக்கிட்டேன். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஆழமாக இருக்கிற இடத்துல விட்டால் பயப்படுவேன், மாடரேட்டான இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்விம் பண்ணுவேன். நீங்கள் சம்மர் லீவ் அப்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி நிறைய விஷயங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க உங்கள் லைஃப்லேயும். எங்கள் அப்பா அம்மா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக computer class, typewriting class, swimming இது மாதிரி எக்கச்சக்கமாக என்னென்ன டைமுக்கு போடுறாங்களோ, ஈவன் அபாக்கஸ் கூட போட்டாங்க. ஏன்னா மேக்ஸில் நான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன்னு சொல்லி அபாக்கஸ் கிளாஸ் கூட போட்டாங்க. இந்த மாதிரி சம்மர் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் எந்த மாதிரியான கிளாஸ் போட்டால் இப்போ ப்ரொடக்டிவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கிளாஸ் ஜாயின் பண்ணி விட்டீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குழந்தைங்க விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் ரெசார்ட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்து பங்களாக்குள்ளே போக போகிறோம். மீன்ஸ் ஒரு பங்களா தானே?
ஆமா, ஷூர். பெரிய பங்களா.
வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஸ்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸாம். பார்க்கலாமா?
ரெசார்ட்குள்ளே என்ட்ரி ஆகும் போதே ஒரு உட்டன் கதவு இருக்குது, ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உட்டுன்னு நினச்சோம், ஆனால் அது உட்டு கிடையாது, இது கம்ப்ளீட்லி ஸ்டீலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 12 சேஃப்டி லாக்கோட உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து லாக்கிங் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்ஷனாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இண்டிவிஜுவலாக வரீங்க, சேஃப்டி இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே சேஃப்டி இருக்கும். நாங்கள் swimming pool பற்றி சொல்லவே இல்லை இல்லையா. ஒரு ஆளுக்கு 100 ரூபா, 1 மணி நேரம் நீங்கள் விளையாடலாம். அதில் வந்து 10 o'clock to 4 o'clock வரைக்கும் இருக்கும். ஆனால் நீங்கள் Resort புக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டும் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம் ஸ்விம்மிங் பூலை. அண்ட் இங்கே கப்புலாக நீங்கள் வரீங்க, ஒரு ரூமுக்கு கப்புலாக வரீங்கன்னா 2500 நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அதே இண்டிவிஜுவல் பர்சனாக வரீங்க, பாய்ஸாக வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து நம்ம தங்கிட்டோம் ஸ்விம்மிங் பூலையும் ஆக்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பர்சனுக்கு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து எங்களை ரொம்ப கேப்டிவேட் பண்ணது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களோட யூனிக்கான இன்டீரியர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. அண்ட் ஒவ்வொரு ரூமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக கஸ்டமைஸ் பண்ணியிருந்தாங்க வித் ஏசி ரூமோட. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ரைவேட் Resort ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பினஸை ப்ரிங் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Why because நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்ததுல எங்களுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனும் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஃபுட்டு எதிர்பார்க்குறீங்கன்றதை சொன்னீங்கனாலும் அவங்க வந்து உங்களுக்காகவே அந்த ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் மீன் வேணும்னாலும் மீன் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, சிக்கன் வேணாலும் சிக்கன் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, மட்டன் வேணாலும் மட்டன். ஸோ நீங்கள் என்ன அவைலபிள் அங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு நீங்கள் சொன்னீங்கனாலோ இல்லை உங்களுக்கு அது வேணுன்றதை ப்ரீவியஸாக ப்ரீ புக் பண்ணிங்கனாலும் அவங்க உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃபுல் ரூமே பார்த்தப்பே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நியூவாக யூனிக்கான இன்டீரியர் டிசைன்ஸோட உங்களுக்கு வந்து ரூம்ஸ் எல்லாமே கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 ரூம் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலேயும் வந்து ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து ஒரு ப்ரைவேட்டாக நடத்தணும்னு ஆசைப்படுறீங்க, ப்ரைவேட்டாக இருக்கணும், அங்கே வந்து ரொம்ப கஜ கஜான்னு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி ஹாலும் இருக்குது. ஸோ அது வந்து 15,000 ரெண்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக திருச்சி மக்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். MRD Resort வந்து 100% சேஃப்டி as well as உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்னஸை கொடுக்குன்றதை நாங்கள் போய் ரியலைஸ் பண்ணனால உங்களுக்கு நான் இதை வந்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணாமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக பார்த்தாச்சுல்ல, 3 ரூம் இருக்குது அலாங் வித் கிச்சன், சூப்பராக இருந்தது. இப்போ நாங்கள் மேலே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
மேலே போய் எஸ்,
இவங்க ஃபஸ்ட்டு வந்து ஸ்டே பண்ணப்போ பார்த்தீங்கன்னா என்னவா இருந்தது மச்சான்?
மாடியில் வந்து பார்ட்டி ஹால் இருந்துச்சு.
இப்போ வந்து அதை கொஞ்சம் ஸ்லைட் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு காட்டுறோம் வாங்க.
நீங்க ஓரமா வாங்க, எதுவும் பண்ணாது.
இது என்ன பெரிய ரூமாக இருக்குது? இது எவ்வளோ ரெண்ட்டு?
இது பார்ட்டி ஹால் ரெண்டும் சேர்த்து 15,000.
கன்வெர்டபிள் பெட்டா, சோஃபா கம் பெட்.
ஆமாம் ஆமாம்.
நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை நான் நம்புகிறேன். அண்டு சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் லீவ் விட்டாலே நம்ம பாட்டி தாத்தா, ஆச்சி, அப்பாயி வீட்டுக்கு போவோம். அங்கே போய் பாட்டி தாத்தாவோட விளையாடுறது. அப்புறம் நமக்கு ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா சம்மர் லீவுனாலே நமக்கு திருவிழாலாம் நிறைய வரும். ஸோ எல்லா திருவிழாவும் அட்டன் பண்ணுறது, போய் அந்த நேரத்தில் தான் நமக்கு தேவையான அந்த கலர் போட்டுலேருந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அண்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தா வீட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் பெரியம்மா, பெரியப்பா, அத்தை, மாமா வீட்டுக்கு போவோம். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போகலைன்னா பெரியம்மா கோச்சுக்குவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். சைமல்டேனியஸ்னால் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சம்மர் கிளாஸஸ் நிறைய நடத்துவாங்க. பிரெயின்லி டெவலப்மெண்ட்காக abacus class, drawing class, computer class, இப்படி எக்கச்சக்கமான கிளாஸஸ் போட ஆரம்பித்தாங்க. அந்த கிளாஸ் எல்லாம் வந்து வீட்டில் பிள்ளைங்களை வச்சுக்க முடியலன்றதுனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா அந்த கிளாஸஸ்க்கெலாம் அனுப்ப ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாமே எங்கள் அப்பாவும் என்னை எப்பயுமே அனுப்புவாங்க. அண்ட் இந்த ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்கன்னா 100% சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும் டெய்லியுமே.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா MRD Resort வந்து செம்ம ஜாலியாக என் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணியாச்சு. திருச்சிக்காரவங்களாக இருந்தீங்கன்னா don't miss this wonderful place. செம்மையாக இருக்கும். சீரியஸாக சொல்ல போனால் உங்கள் ஃபேமிலியோடையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோடையோ வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஒருத்தருக்கு 100 ரூபான்னு நினைக்கிறேன் ஸ்விம்மிங் பூலில் நீங்கள் வந்து ஃபுல்லாக விளையாடுறதுக்கு. ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் தானே மச்சான்?
ம்.
நாங்களும் நல்லா சாப்பிட்டோம்.
நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். பாய். மீண்டும் வந்து சந்திக்கிறேன்.
பாய்.
Until then bye. Subscribe பண்ணால் பார்த்துருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவன் என் ஃப்ரெண்டு.
கரெக்ட்டா?
இவளோட கடையும் கண்டிப்பாக நான் அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். இவங்க வந்து அர்பன் பார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு இன்டோர் பிளான்ஸ் கடை வச்சுருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ அதாக தான் இருக்கும். Stay tune. பாய்.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விளையாண்டுட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக பசிக்கும்ன்ட்டு. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த பேக்கரி ஷாப்பில் காஃபி, டீ எல்லாமே சூப்பராக இருக்கும் காளான்லேருந்து என் ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணான். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காஃபி, டீ, காளான், ஐஸ்கிரீம் எல்லாமே இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்ததுங்க அந்த டேவே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்களும் இப்படி அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணி ட்ரிப் போடுற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃபேவரட் பிளேஸ் திருச்சியில் என்னன்றதையும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து பெரும்பாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணுறனால எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு எல்லா இடமே பிடிச்ச இடம் தான். வயலூர்காரங்க இந்த வீடியோ பார்த்துருந்தா சொல்லுங்கள், இது என்னன்னு தெரியல. இதனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. தேர் தான், எந்த கோயில் தேருன்றது எனக்கு தெரியல. ஆனால் இதை இழுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போனாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சிவா ஃபர்னிச்சருக்கு என் ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அது எதுக்காகனா 2500லேருந்தே பெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குன்ற மாதிரியும், 1300லேருந்தே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது அப்படின்றதுனாலையும், அண்ட் நிறைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கம்மி ப்ரைஸில் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால என் ஃப்ரெண்டு வந்து சரி சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், போகிற வழி தானே அப்படிங்கிறதுனால கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அதையும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்குற மாதிரியான பெரிய கிங் சைஸ் பெட்டு வந்து கிடைக்கல. அது வந்து 12,000 போல் இருக்குது. அது இல்லைன்றனால சரி ஸ்டாக் வந்தோடனே உங்களுக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டோம். ஸோ இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக மூசான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பூனைக்குட்டி இருக்கான். அவன் வந்து ரொம்ப சேட்டக்கார பையன். அண்ட் அது இல்லாமல் ரொம்ப சமத்தும் கூட. அவனை வச்சு நாங்கள்லாம் கொஞ்சிட்டு பெனஞ்சிட்டு அவனை அன்றைக்கி தூங்கவே விடலை. அந்த அளவுக்கு அவனை டார்ச்சர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். திருச்சிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹிடன் பிளேஸை விசிட் பண்ணாமல் இருக்காதீங்க. மஸ்ட்டு மஸ்ட்டு விசிட்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலியோட ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. Because என் குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அதனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் சொன்ன சிவா ஃபர்னிச்சர் இதுதான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து சந்திக்கிறேன். Until then bye, take care.